போட்டுருங்க. மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். பார்ப்போம், இன்னும் யாரையும் காணோம் லைவில். லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தற்பொழுது நிலவரப்படி புதிய புயல் சின்னம் வட இலங்கையில் தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் கரை கடந்து கொண்டிருக்கிறது. லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் யாரையும் காணோம். தற்பொழுது நிலவரப்படி யாழ்ப்பாணத்தில் வட இலங்கையில் புயலானது கரையை கடந்து குமரிக்கடல் மற்றும் மேற்கு நோக்கி படிப்படியாக படிப்படியாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நம்ம தமிழக மக்கள் எல்லாரும் கவனமாக இருங்க. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வானிலை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் சாட் இருக்குது, மெம்பர்ஷிப் இருக்குது, மறக்காமல் பண்ணி விட்ருங்க. தற்பொழுது நிலவரப்படி வட இலங்கையில் புயலானது கரை கடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வட இலங்கையை விட்டு மேற்கு நோக்கி வரவில்லை. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் அது குமரிக்கடல் நோக்கி நகரப்போகுதுங்க. குமரிக்கடல் நோக்கி நகரப்போகுது. எல்லாரும் மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வணக்கம். எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுறங்க. லைக் கம்மியாக இருக்குது, மறக்காமல் லைக் போட்டுருங்க. இன்று இரவு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு கனமழை மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை மிக அதை வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்குது. அது திருவள்ளூர், அதே போல் சென்னை முதல் கீழே கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். மழை வந்து இன்னும் தாமதமாக கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மழை மேகம் அப்படிங்கிறது வட இலங்கையில் உருவாகிட்டு இருக்குது. இந்த வட இலங்கையில் மிக பக்கத்தில் இப்போ கனமழை மிக கனமழை தரக்கூடிய மேகம் உருவாகி வருகிறது. இது கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை நம்ம டெல்டா நோக்கி நகருவதற்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா வடமேற்கு திசையை நோக்கி நகரப்போகுது. இந்த மழை மேகம் இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய மழை மேகம் கண்டிப்பாக வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கடலூர் புதுச்சேரிக்கு தெற்கே சிறப்பான மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் இன்று இரவு முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இன்று இரவு முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்புகளும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் மிக சிறப்பாக இருக்குது. எல்லாரும் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் காணோம். மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
தற்பொழுது பார்த்தீங்கன்னா குமரிக்கடல் நோக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது புயலென்ற ஒரு நிலை தற்பொழுது வலுவிழந்து தற்பொழுது மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் குமரிக்கடல் நோக்கி அந்த புயலானது வலுவிழந்து ஒரு சிறு புயலாக, சிறு புயலும் கிடையாது, ஒரு காற்றழுத்த ஒரு தாழ்வு பகுதியாக குமரிக்கடல் நோக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்று இரவு கனமழை எதிர்பார்க்கலாம். இன்று இரவு மழை தீவிரமாக வாய்ப்பு அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்குது. இன்று இரவு தாங்க மழையே தொடங்க போகுது. இன்று இரவு தான் மழையே தொடங்க போகுது. ஒரு 8:30 மணிக்கு மேலே, ஒரு 9 மணிக்கு மேலே பல்வேறு இடங்களில் மழை காத்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா தூறல் சாரல் மழையெல்லாம் பெய்து கொண்டு வருகிறது விட்டு விட்டு. இன்று இரவு பார்த்தீங்கன்னா மழையோட தீவிரமே இன்று இரவு தான். இன்று இரவு, நாளை அதிகாலை, நாளை மதியம், மாலை வரைக்கும், அதாவது இன்றைக்கு இரவு தொடங்கிய மழை அப்படிங்கிறது நாளை இரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இருக்க போகுது. பல்வேறு மாவட்டங்களை கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். மறக்காமல் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் போட்டுருங்க. தற்பொழுது நிலவரப்படி வட இலங்கையில் சிறு புயல் தற்பொழுது கரை கடந்து கொண்டிருக்கிறது. இந்த புதிய புயலானது நம்ம டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் அறிவித்ததுபடி மழை பெய்ய போகுது. டெல்டா மாவட்ட மக்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். மழை வராதுன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து மழை வராதுன்னு நினைக்கக்கூடாது. மழை கொஞ்சம் லேட்டாக வருது, அவ்வளோதாங்க. மழை லேட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்கள் முழுவதும், நம்ம டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் தாமதமாக மழை வந்தாலும் ஒரு வலுவான ஒரு மழையாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பெய்துவிடும். சரிங்களா? திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நோ ரெயின். கண்டிப்பாக திருப்பத்தூருக்கு ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், சென்னை, வட மாவட்டங்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற போது கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் மழை பெய்யலாம். நாளை அதிகாலை கூட மழை பெய்யலாம். ஆனால் நாளை இரவுக்குள்ளே திருப்பத்தூருக்கு மழை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நாளை இரவுக்குள்ளே திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் வட மாவட்டங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. லைவில் நிறைய பேரை காணோம், எங்கே போனாங்கன்னு தெரில. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சூப்பர் சாட் இருக்குது, மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 6 மணி ஆக போகுது. நம்ம லைவ் போட்டிருக்கோம். இப்போ அதே மாதிரி இரவில் லைவ் போட்டால் தான் செட் ஆகும்னு நினைக்கிறேன். நான் யாரையுமே காணோம். மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தற்பொழுது பல்வேறு மாவட்டங்களில் இன்று இரவு கனமழை மற்றும் மிக கனமழை காத்திருக்கு. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும், நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதும் கனமழை மற்றும் மிக கனமழை காத்திருக்கு. டெல்டா மாவட்ட மக்களும் தென் மாவட்ட மக்களும் மழை வராதுன்னு நினைக்கக்கூடாது. மழை கண்டிப்பாக இருக்குது. தற்பொழுது குளிர்காற்று தற்பொழுது வீசி வருகிறது. குளிர்காற்று இருந்ததுனால இப்போ மழை இல்லாமல் இருக்குது. குளிர்காற்று கண்டிப்பாக தன்மை குறைந்து இன்று இரவு கிழக்கு திசை காற்றால் மழை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்று இரவு ஒரு 8:30 மணிக்கு மேலே.
சரிங்க, அடுத்து நம்ம இரவு சந்திப்போம். இரவு லைவ் போடுவோம், பார்ப்போம். இரவில் மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்று இரவு இனி வரக்கூடிய மணி நேரங்களில் ஒரு 8:30 மணிக்கு மேலே மழை தீவிரமாகும். டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக மழை தீவிரமாகும். நன்றி, வணக்கம். நம்ம இரவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கங்க.